வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு விகார்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் தான் நியூ electronics voltage stabiliser. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசிக்கு வந்து போட்டிருக்காங்க. பட் நல்ல ஹெவியான ஸ்டெப்லைசர்னு சொல்லலாம். அதாவது வந்து டூ டென் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் இந்த ஏசிக்கு. டூ டென் ஏசி வரைக்கும் இந்த ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணலாம். பட் வர்த்து நான் சொல்லுவேன், விகார்ட்லேயே பெஸ்ட்டு மாடல் இது. சூப்பராக இருக்கும். ப்ராப்ளம் மோஸ்ட்லி வராது. பட் ப்ராப்ளம் வரணும்னா நம்மள அதுக்கு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணாதான் உண்டு. பட் நேற்றுக்கு அடித்த மழை காற்றினுடைய காரணத்தினால த்ரீ ஃபேஸ் லைன் ஷார்ட் ஆனங்காட்டி இதில் ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. பட் ரிலேவோட நாய்ஸ் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சார், டர்ன்ட்டு அடிக்குதுன்னு சொல்லியிருந்தார். பட் இதோட ஆம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா new five hundred plus fifteen amps, தொண்ணூறு we do three hundred. அதாவது வோல்டேஜ் வந்து உங்களுக்கு இங்கே உங்களுக்கு ஒரு ஒன் டுவெண்ட்டிக்கு கீழே வந்தால் கூட உங்களுக்கு இது நமக்கு ஏசி அவுட்புட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இது ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன். பட் ஆனால் நைன்ட்டி வோல்ட் வரைக்குமே உங்களுக்கு இது கட் ஆஃப் ஆகிட்டு உங்களுக்கு அவுட்புட்டு பக்காவாக தரும். டிரான்ஸ்ஃபார்மருடைய சைஸை பார்த்தாலே தெரியும், நல்லா பீம உருண்டை மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். பீம உருண்டைனா நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அதாவது யானைகளுக்கு வந்து உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க, அந்த சைஸில் தான் இருக்குது. பட் இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஸ்டெப்லைசர் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ப்ராப்ளம் வரும், ஜென்ரலாக வரக்கூடியது ரிலே நாய்ஸ் அதிகமாக வருதுன்னா ஒரு கெப்பாசிட்டர் வந்து வீக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வரும். இதில் வந்து கெப்பாசிட்டருங்கிறது அதிகமாகவே இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த ஸ்டெப்லைசரோட மாடல் அந்த மாதிரி தான். இதில் கெப்பாசிட்டர் கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நாலே நாலு கெப்பாசிட்டர் தான் அதில் இருக்கும். சரிங்களா, நாலே நாலு கெப்பாசிட்டர். பட் இது மெயின் கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா ஒரு செவன் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இது வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுருந்தோம் அப்படின்னா இது டெலிவரி ஆகிருக்கும். பட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தங்காட்டி இப்போ நம்ம அட்மிட் பண்ணி டெலிவரி பண்ணிடலாம். அந்த டெலிவரி பண்ணி அந்த பேபி நான் வெளியே எடுக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பா கண்ணில் பார்க்க முடியலைங்க. நீங்களே பார்த்து சொல்லுங்களேன், கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த கெப்பாசிட்டி நல்லா இருக்கா போச்சான்னு. இப்போ இந்த கெப்பாசிட்டி நம்ம வெளியே எடுத்துக்கலாம். எப்போவுமே ஒரு கெப்பாசிட்டர் கழட்டுறீங்கன்னா அது ப்ளஸ்ஸு மைனஸு கவனித்து கழட்டுங்க. அதாவது சர்க்குலர் டயக்ராமில் வந்து மேக்ஸிமம் மைனஸு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இருந்ததுன்னா ஓகே. என்கேஸ் பிரிண்டிங் மிஸ்டேக் இருந்தால் கூட நீங்கள் மாட்டிக்குவீங்க. சரிங்களா? இப்போ கெப்பாசிட்டர் நான் கழட்டிட்டேன்.
பார்த்தீங்கனாலே தெரியும், தெரியுதுங்களா? பட் செவன் மந்த்து ப்ரெக்னென்ட் ஆகிடுக்கு. இதை டெலிவரி பண்ணிட்டோம். பட் தாயும் குழந்தையும் காப்பாற்றிட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த கெப்பாசிட்டர் வந்து தௌசண்ட் எம்எஃப்டி ஃபிஃப்டி வோல்ட்டு. நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறீங்க, sir thousand M F D fifty volt போர்டில் இருக்குது, எங்கிட்ட சிக்ஸ்டி த்ரீ தான் சார் இருக்குது, போடலாமா அப்படின்னா தாராளமாக போடுங்க, தப்பே இல்லை. Thousand M F D twenty five volt போர்டில் கொடுத்துருக்கு சார், சிக்ஸ்டி த்ரீ வோல்ட்டு போடலாமா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயந்தான். ஏன்னா நமக்கு அங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் வோல்ட்டுக்குள்ளே தான் வரும். அதுக்கு மேலே வரப்போகிறது இல்லை. அப்போ அறுபத்தி மூணு வோல்ட்டு நீங்கள் கெப்பாசிட்டர் அந்த இடத்துல போட்டு வேஸ்ட்டு, அது போடாமல் இருந்துட்டு போயிடலாம். பட் அந்தளவுக்கு அங்கே ஒர்க் பண்ணாது அந்த கெப்பாசிட்டர். மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குன்னா ஃபிஃப்டி வரைக்கும் போடுங்க, இல்லை ஒரு தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் போடுங்க, தப்பே இல்லை. தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் தாராளமாக போடலாம். தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி ஃபைவ் நீங்கள் கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு போடலாம். ஃபார்ட்டி இருக்குன்னா ஃபார்ட்டியோட போடுங்க. ஃபிஃப்டி சிக்ஸ்டி த்ரீ வரைக்கும் நீங்கள் போடணுங்கிறது அவசியமே இல்லை. இப்போ நம்ம மீட்டரில் இது கெப்பாசிட்டி என்ன வேல்யூ வருதுன்னு நான் செக் பண்ணலாம். இப்போ என்னுடைய மீட்டரில் வந்து நான் கெப்பாசிட்டரில் வச்சுருக்கேன். இப்போ இதோட ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸையும் மைனஸுக்கு மைனஸையும் நம்ம வச்ச உடனே வேல்யூ காமிக்காது. கெப்பாசிட்டர் ஃபஸ்ட்டு உள்ள லோட் ஆகணும். லோட் ஆகிட்டு தான் அங்கே வேல்யூ காமிக்கும். இப்போ நமக்கு அங்கே உள்ள லோட் ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போ வேல்யூ காமிக்கும் எட்நூற்றி எழுபத்தொம்போது. அப்போ தௌசண்ட் எம்எஃப்டி கம்மியாக தான் இருக்குது, ஒரு ஹண்ட்ரட் எம்எஃப்டி கம்மி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு புது கெப்பாசிட்டர் எடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்தாலும் அதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்ட்டு. சேம் தௌசண்ட் ஃபிஃப்டி. இப்போ எங்கிட்ட சேம் அதே ஒரு தௌசண்ட் ஃபிஃப்டி. இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ லோட் ஆயிடுச்சு உள்ள. இப்போ நமக்கு நைன் டுவெண்ட்டி த்ரீ. இப்போ நமக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் சம்திங் தான் காமிச்சுது. ஏன் அப்படின்னா அது உள்ள கெப்பாசிட்டர் ப்ராப்ளம் உப்பினங்காட்டி இந்த மாதிரி கரெக்டாக கெப்பாசிட்டர் வந்து டிசி வந்து ஃபில்டர் ஆகலை அப்படின்னாலும் நமக்கு அந்த ரிலே அக்யூரேட்டாக ஒர்க் ஆகாது. இல்லை அவுட்புட் வந்து உங்களுக்கு லோ வோல்ட்டு காமிக்கலாம், இல்லை ஹை கரண்டிங் காமிக்கலாம். இந்த மாதிரி டிஜிட்டல் ஸ்டெபிலைசர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இப்போ நம்ம இந்த கெப்பாசிட்டரை போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். எப்பவுமே ஒரு திங்ஸ் நம்ம கழட்டுறோம்னா அது கவனமாக. இப்போ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு கிரவுண்டை வந்து எங்கே போட்டிருக்கான், டயக்ராமில் மேலே போட்டிருப்பாங்க. அப்போ இந்த கெப்பாசிட்டரோட மைனஸ் இந்த சைடு. சரிங்களா?
கெப்பாசிட்டரோட மைனஸ் மேலே போட்டிருப்பான், இந்த பக்கம் ப்ளஸ்ஸு. இப்போ டயக்ராம் வந்து நமக்கு எந்த பக்கம் இருக்குது? இங்கே மேலே போட்டிருக்கான், பிளாக் கலரில் கோடு கூட போட்டிருக்கானா, அது நமக்கு மைனஸ். இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நீட்டாக தெளிவாக சால்டிங் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஒரு வேலையை செய்கிறதுக்கு தயவுசெய்து பயப்படாதீங்க, பயத்தை விடுங்க. உங்கள் பயத்தை போக்குறதுக்கு நான் இருக்கேன், சரிங்களா? நம்ம வீடியோ பாருங்கள், பயப்படாமல் பாருங்கள். எந்த ஒரு சூழ்நிலையும் டவுட்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்ல, தொழில் சம்மந்தப்பட்ட உதவி என்னால் செய்ய முடியும், சரிங்களா? நம்ம இந்த கெப்பாசிட்டரு சால்டிங் பண்ணியாச்சு. பட் அங்கே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நமக்கு கிளியர் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஒரு டியூசரோ இல்லை ஸ்க்ரூ ட்ரைவரோ வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லையா லைட்டாக கொஞ்சம் பெட்ரோல் அங்கே அப்ளை பண்ணிவிட்டு கூட ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பிசிபி வந்து கழட்டின மாதிரியே நம்ம அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் ஸ்க்ரூ போட்டுக்கலாம் நம்ம. பட் ஃபஸ்ட் கிளாஸ்ங்க இந்த ஸ்டெப்லைசர் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த ஸ்டெப்லைசர் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஒரு டென் யூசி சாரி ஒரு டென் ஏசி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இது அந்த அளவுக்கு வரத்து கிடையாது. ரெண்டு ton U C, oh my god, ரெண்டு டன் ஏசி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது வருத்து, சரிங்களா? அது ஒன்றும் இல்லை, ஊசி ஊசின்னு வரத்துக்கு காரணம் என் பையன் ஊசி வேணும் ஊசி வேணுன்ட்டே கிடந்தான். சிரிஞ்சி வச்சு தண்ணி பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தான். அவன் கூட ஊசி ஊசின்னு பேசி எனக்கு அந்த ஊசி ஊசின்னே வந்துருச்சு. வேற ஒன்றும் இல்லை, கமாண்டில் கழுவி கழுவி ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம ஸ்க்ரூ டைட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஸ்டெப்லைசர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டென் ஏசி வந்து அசால்ட்டாக சப்போர்ட்டடு சூப்பராக ஒர்க் ஆகும். நான் சொல்ல என்ன சொல்லுவேன்னா, குழிக்கு தகுந்த பணியாரம், ருசிக்கு தகுந்த கடைகள் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒர்த்து. ஏன்னா உங்களுக்கு வந்து அக்யூரேட்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். உங்களுக்கு லோ வோல்ட்டு சூப்பராக கட் ஆஃப் ஆகி ஐ கொண்டு வந்துடும். இப்போ நம்ம இந்த கெப்பாசிட்டரை சால்டிங் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தலாம். இப்போ நம்ம பவர் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ரிலேவோட சவுண்டே உங்களுக்கு டிஃப்ரென்ஸாக இருக்கும். சும்மா சக்க சக்க சக்குன்னு மிஷின் கன்னில் ஷூட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ தான் பக்காவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஆன் பண்ணும்போது கட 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 கடங்க பயங்கரமாக இருக்கும் சவுண்டு. நானே அலறிட்டேன் சவுண்டு கேட்டுட்டு. இப்படி ஒரு சவுண்டு நான் எந்த ஸ்டெப்லஸ்லையும் பார்த்ததில்ல. இப்போ நமக்கு ஓபி அப்படிங்கிறது அவுட்புட் வோல்டேஜ், சரிங்களா? இது வந்து ஐபிங்கிறது இன்புட். நமக்கு இன்புட்டில் வந்து வரக்கூடிய இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, அதாவது என்னுடைய கடையில் வரக்கூடிய வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வோல்ட் வருது. ஸ்டெபிளைசருக்குள்ளே இன்னில் போய் அவுட்புட் வரும்போது நமக்கு என்ன அவுட்புட் வருதுங்கிறது இப்போ இதில் பார்த்துடலாம். இன்புட் வோல்ட்டு காமிச்சு இப்போ அவுட்புட் வோல்ட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஓபி அவுட்புட் வோல்ட்டு சேம் அதே டூ ஃபார்ட்டி தான் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம மீட்டரில் செக் பண்ணி பார்த்துடலாம். பட் இதுக்கு முன்னாடி கெப்பாசிட்டரில் வீக்காக இருக்கும்போது நான் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் சம்திங் வந்துச்சு. இப்போ நமக்கு இங்கே இரநூத்தி two forty two same output அதே டூ ஃபார்ட்டி டூ நமக்கு டூ ஃபார்ட்டி ஃபோர் நமக்கு அவுட்புட்லேயும் பக்காவாக இருக்குது. இப்போ ஸ்டெப்லைசர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. ரொம்ப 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 சிம்பிள் தான். ரொம்ப பொறுமையாக ஒரு ஸ்டெப்லைசர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லைசர் பார்த்தீங்கன்னா அழகாக குலோப்ஜான் வாயில் ஊட்டுற மாதிரி இருக்கும். சில ஸ்டெப்லைசர் பார்த்தீங்கன்னா நல்லா வாயோடு சேர்த்து வச்சு நல்லா கும்மு கும்முன்னு கும்முற மாதிரி இருக்கும். என்ன தான் மாற்றினாலும் ரெடி ஆகாது. சார் எல்லாத்தையும் மாற்றிட்டேன் சார், கெப்பாசிட்டர் மாற்றிட்டேன் சார், டிரான்சிஸ்டர் மாற்றிட்டேன் சார், ஒர்க் ஆகலை சார், ஹெல்ப் பண்ணுங்கள் சார். நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும், என்னடா ஒரு காலக்கொடுமை, இத்தனையும் சொல்லி கொடுத்து கடைசியில் ரெடி ஆகலையே அப்படின்னா. ஒன்றும் இல்லை, அதில் ஆக்சுவலாக வந்து ஒன்றா ரெசிஸ்டர் ஹை வேல்யூ ஆயிருக்கலாம், இல்லை ஓப்பன் ஆயிருக்கலாம், இல்லை பிஎஃப் டிஸ்க் ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்கலாம், இல்லைனா ஐசி ப்ராப்ளம் இருக்கலாம். பட் இப்போ கம்பெனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு ப்ராப்ளம்னா அந்த போர்டவே தூக்கி போட்டு வேறு புதுசாக மாற்றிடுறாங்க. பட் நம்ம அதை பண்ண முடியாது, நம்ம அதையே ரெடி பண்ணி பழகிட்டோம். ஓகே, இப்போ நமக்கு அவுட்புட் இன்புட் பக்காவாக வந்துட்டுருக்கு, பக்காவாக இருக்குது. ஸ்டெப்லைசர் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி கூட ஆன் பண்ணி பார்த்துடலாம். Five four three two one. வெடிகுண்டு மாதிரியே டைம் வருதுங்க, பயமாக இருக்குது. அதுதான் ஏன்னா கஸ்டமர் கொடுத்தது ஸ்டெப்லைசர் தானா இல்லை வெடிகுண்டானே தெரில. போட்டோன்னே டைமிங் கவுண்டிங்லாம் ஸ்டார்ட் ஆகுது. சேதுபதி ஐபிஎஸ் படம் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங். ஓகே நண்பர்களே, பக்காவாக ரெடி ஆயிடுச்சு நம்ம ஸ்டெப்லைசர். இவ்வளோ தான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக தரமான அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோடைய மேலே டாப் ரைட் ஹேண்ட் சைடில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த தரமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.